Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து TNPSC new syllabus தமிழில் வந்து அலகு 1 பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நம்ம இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இதை வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஒன்று ஒன்றும் தனித்தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ மூணையும் சேர்த்து ஒரே வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இணை எழுத்துக்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோக்களை பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொட்டீனாக அந்த வீடியோ வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இணை எழுத்துக்கள் இது வந்து 6th 12th வரையில் உள்ளதை கொடுத்துருக்கோம். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கு இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். ஒரு சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சியிலையும் பிறக்கும் இடத்திலையும் ஒற்றுமை இருக்கும். அவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் இணை எழுத்துக்கள் என்கிறோம். இணை எழுத்துக்கள் என்னென்ன இணை எழுத்துக்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா, 6 வல்லின மெய்களுக்கும் 6 மெல்லின எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் ஆகும். வல்லின எழுத்துக்கள்னா என்ன? கசட தபர வல்லினம். மெல்லின எழுத்துக்கள்னா என்ன? ஞெங்கன நமனம் மெல்லினம். இந்த 6 வல்லின மெய்களும் மெல்லின மெய்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் வந்து மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சொல்லை பார்த்தோம்னா, இப்போ பாருங்கள், எடுத்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க திங்கள். இல்லை திங்களில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன வருங்கிறாங்கன்னா மெல்லின மெய் வரும், அதுக்கு அடுத்தது தான் வந்து வல்லின எழுத்துக்கள் வரும்னு சொல்கிறாங்க. திங்கள், மஞ்சள். திங்களில் பார்த்தீங்கன்னா இங்கு வந்து மெல்லின எழுத்துக்கள். அடுத்தது வர கா வந்து வல்லின மெய் எழுத்துக்கள். காவை பிரித்தோம்னா இக்கு ப்ளஸ் ஆ கா, அந்த இக்கு வந்து வல்லின மெய். திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இடையின எழுத்துக்கள் ஆறும் எரள வளல ஒரே இனமாகும். மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்கள் என்னன்னா, உயிரெழுத்துக்கள் வந்து 12 ஆ டு ஆ வரையில் உள்ள எழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இதில் எழுத்துக்களில் வந்து குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் வந்து இணை எழுத்துக்கள் ஆகும். இப்போ ஆனா ஆ, அது ரெண்டும் இணை எழுத்துக்கள். ஈனா ஈ, இ ஈ, இது ரெண்டுமே இணை எழுத்துக்கள். இப்படி பார்த்துட்டு இருக்கப்ப நம்ம ஐக்கும் அவ்வுக்கும் இணை எழுத்து கிடையாது. ஐ வந்து நெடில் எழுத்து, அதுக்கு வந்து இனமான குறில் எழுத்து இல்லை. அவ்வுக்கும் அதே மாதிரி தான் இனமான குறில் எழுத்து இல்லை. அதனால ஐயும் அவ்வும் வந்து அதுக்கு இனமான எழுத்துக்கள் இல்லை. இப்போ ஐக்கு வந்து இணை எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈ, அவ்வுக்கு இணை எழுத்து பார்த்தீங்கன்னா ஊ. இது மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். பாருங்கள், ஐக்கு உரிய இணை எழுத்து எதுன்னு சொல்லிட்டு ஈ, ஈ, இது மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க பாருங்கள். அவ்வுக்கு இணை எழுத்து எதுன்னு சொல்லிட்டு ஊ, ஓ இதெல்லாம் கொடுப்பாங்க. இப்படி தான் நம்ம இப்போ கொஸ்டின் கேட்பாங்க. அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். எக்ஸாம்பிள் பாருங்கள். ஓ ஓதல், தூவும், தளியி. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. இப்போ இணை எழுத்து இல்லாத எந்த தமிழ் எழுத்து எதுன்னு கேட்டால் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து ஒன்று தான். ஆயுத எழுத்துக்கு வந்து இணை எழுத்து கிடையாது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பாருங்க. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? கண்ணில். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். இப்போ மெல்லினத்துக்கு இணையான இணை எழுத்து எதுன்னு பார்த்தோம், வல்லின மெய்கள். இதுக்கு இணையான இப்போ கண்ணில் பாருங்க, இந்த வார்த்தையில் இந்த சொல்லுல வந்து நம்மளுக்கு அதுக்கு இணையான வல்லின எழுத்து கிடையாது. அதனால வந்து மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுன்னா கண்ணில். தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. வென்றான். பின்வரும் சொற்களை எழுதுக. தென்றல், தென்றல். கண்டம், கண்டம். நன்றி, நன்றி. மண்டபம், மண்டபம்.
நம்ம இது வரைக்கும் இணை எழுத்துக்கள் பார்த்தோம். இப்போ வாங்க சுட்டெழுத்துக்கள் பார்க்கலாம். சுட்டெழுத்துக்கள் பாருங்கள். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். சுட்டெழுத்துக்கள்னா ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களையும் சுட்டெழுத்துக்கள் என்பர். இதில் ஊ என்ற சுட்டெழுத்து வந்து இப்போ வழக்கத்தில் இல்லாத சொல். நம்ம என்ன இப்போ வழக்கத்தில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா ஆ, இ தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது எக்ஸாம்பிள் பாருங்கள், அவன், இவன், அங்கு, இங்கு, அந்த, இந்த, இந்த மாதிரி வேர்ட் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஊங்கிற எழுத்தை வச்சு நம்ம எந்த வார்த்தையும் யூஸ் பண்ணுறது கிடையாது சுட்டெழுத்துக்கு. சுற்றெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னா 3. வழக்கத்தில் உள்ளது ஆ, இ மட்டும்தான். இப்போ வாங்க அகச்சுட்டுனா என்னன்னு பார்ப்போம். இவன், அவன், இது, அது. இச்சொற்களில் உள்ள சுற்றெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே அகத்தே இருந்து சுற்றுப்பொருளை தருவது அகச்சுட்டு என்கிறோம். சொல்லின் உள்ளேயே இருந்து பொருள் தந்தால் அது வந்து அகச்சுட்டு என்கிறோம். உள்ளத்துல இருந்து எதையும் பிரிக்க முடியாதல்லவா, அது மாதிரி நாம வச்சுக்குங்க. இப்போ இவன், அவன், அதில் சுற்றெழுத்துக்கள் எது? இ, ஆ. இதை பிரிச்சிட்டோம்னா நம்மளுக்கு சொல்லுலோட பொருள் கிடையாது. சுற்றெழுத்தை வந்து பிரித்தா பொருள் தராது. அகச்சுட்டை பிரித்தால் பொருள் தராது. அடுத்தது புறச்சுட்டு பாருங்க. அவ்வானம், இம்மலை, இந்நூல் இதெல்லாம் வந்து புறச்சுட்டு. புறச்சுட்டை வந்து புறச்சுட்டு எழுத்துக்களை பிரித்தா பொருள் தரும். இது வெளியே, புறச்சுட்டுனா வெளியே, வெளியே உள்ள எழுத்துக்களை பிரித்தா பொருள் தரும் நாம வச்சுக்கோங்க.
அவ்வானம், இம்மலை. இதில் உள்ள ஆ ஈலாம் பிரித்தோம்னா வானம் மலைன்னு பொருள் தரும். அகச்சுட்டை பிரித்தா பொருள் தராது, புறச்சுட்டு பிரித்தால் பொருள் தரும். அடுத்தது அண்மை சுட்டு பாருங்க. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்விடு. இச்சொற்களுக்கு அருகில், அண்மையில் உள்ளவற்றை குறிக்கின்றன. அண்மை சுற்றுனா அருகில், அண்மையில் உள்ளதை குறிக்கிறது. அண்மை சுற்றுக்குள்ள வந்து ஆங்கிற வேடை வராது, ஈங்கிற எழுத்து தான் வரும். ஆவுக்கு ஆ வராது, ஆவுக்கு ஈ தான் வரும். இவன், இவர், இது, இவை, இம்மரம் இதுதான் வரும். அடுத்தது சேய்மை சுற்று பாருங்க. சேய்மை சுற்றுக்குரிய எழுத்து பார்த்தீங்கன்னா ஆ. இது வந்து தொலைவில் உள்ளதை மட்டும்தான் சொல்லுவோம். அண்மை சுற்றுக்குரிய எழுத்துன்னா ஈ, அண்மை சுற்றுக்கு ஆ வராது. சேய்மை சுற்றுக்குரிய எழுத்து பார்த்தீங்கன்னா ஆ, இதுக்கு ஈ வராது. சேய்மை சுற்றுல ஈ வராது. ஏன்னா சேய்மை சுற்றுனா தொலைவில் உள்ளதை சொல்றது. அவன், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம்னு தொலைவில் உள்ளதை சொல்றது தான் வந்து சேய்மை சுட்டு. அடுத்தது பாருங்க சுட்டு திரிபு. அம்மரம், அவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள் என்பதை அறிகிறோம். இச்சொற்கள் வந்து அந்த மரம், இந்த வீடு என்று வழங்குகிறது. அம்மரம், அவ்வீடுன்னு சொல்றதை வந்து அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு சொல்றது வந்து சுட்டு திரிபு. அதாவது ஆயி ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த இந்த என வழங்குவது தான் சுட்டு திரிபு. அந்த சுட்டு எழுத்துக்கள் திரிஞ்சு அம்மரம் அவ்வீடு அப்படிங்கிறது திரிஞ்சு அந்த மரம் அந்த வீடுன்னு வந்ததுன்னா அது வந்து இவ்வாறு ஆயி ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுற்று பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். இப்போ இதுவரையும் சுட்டெழுத்துக்கள் என்னென்ன பார்த்தோம்? அகச்சுட்டு. அகச்சுட்டுனா உள்ளேயே, சொல்லின் உள்ளேயே இருந்து பொருள் தரும், பிரித்தா பொருள் தராது. புறச்சுட்டுனா சொல்லின் வெளியே இருந்து பொருள் தரும், அதாவது பிரித்தாலும் பொருள் தரும். அண்மை சுட்டு. அண்மை சுட்டுக்கு வந்து ஈ தான் வரும், ஆ எழுத்து வராது. இவன், இவர், இது அது மாதிரி எழுத்து ஈ எழுத்து மட்டும்தான் வரும். அடுத்தது சேய்மை சுட்டு. அதாவது அண்மை சுட்டுனா அருகில் பக்கத்தில் இருக்கிறத சொல்றது. சேய்மை சுட்டுனா தொலைவில் இருக்கிறத சொல்றது. அப்போ ஈ வராது, ஆங்கிற எழுத்து மட்டும்தான் வரும். அவன், அவர், அதுன்னு வரும். சுட்டு திரிபு. ஆ ஈ எழுத்துக்கள் வந்து மாற்றம் பெற்று திரிந்து வருவது, அதாவது அந்த இந்த என வருவது வந்து சுட்டு திரிபு. இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. என் வீடு அங்கே உள்ளது, தம்பி இங்கே வா.
நம்ம இதுவரையிலும் இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம வினா எழுத்துக்கள் பார்க்கலாம் வாங்க. வினா எழுத்துக்கள் வந்து மொத்தம் 5 வகைப்படும். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலிலும் வரும், சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் இறுதியிலும் வரும். வினா எழுத்துக்கள் மொத்தம் வந்து 5 வகைப்படும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. வினா எழுத்துக்களை 5 வகைப்படும். ஏ, யா,
ஆ, ஓ, ஏ. இப்போ இது மொழியின் முதலில் வரும் எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா, எங்கு, யாருக்கு அப்படின்னு கேட்போம். மொழியின் இறுதியில் வரும் எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ அப்படின்னு கேட்கலாம். மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஏன், ஏ, ஏ மட்டும், ஏன், நீதானே. அதாவது இந்த ஏங்கிற எழுத்து வந்து சொல்லின் முதலிலும் வரும், சொல்லின் இறுதியிலும் வரும். இப்போ வினா எழுத்துக்கள் எத்தனைன்னு பார்த்தோம், 5ன்னு பார்த்தோம். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த 5 எழுத்துக்களும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் பாருங்க. எறும்பு யானை மேலே ஆற்று ஓரமாக ஏறிடுச்சு. எறும்பு யானை மேலே ஆற்று ஓரமாக ஏறிடுச்சு. எறும்புனா ஏ, ஏ எழுத்து இருக்கு பாருங்க. யானை மேலே யா இருக்கு, ஆற்று ஆ ஆ இருக்கு. அடுத்தது ஓரமா ஓ ஓ இருக்கு, ஏறிடுச்சு ஏ இருக்கு. எறும்பு யானை மேலே ஆற்று ஓரமாக ஏறிடுச்சு. இதில் 2 டைம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்கட் ஞாபகம் வரும். வினா எழுத்துக்கள் மொத்தம் 5. மொழியின் முதலில் வருபவை வந்து ஏ, யா. மொழியின் இறுதியில் வருவது வந்து ஆ, ஓ. மொழி முதலிலும் இறுதியிலும் வர்றது வந்து ஏ. இப்போ அகவினானா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அகச்சுற்றுனான்னு பார்த்த மாதிரி இப்போ அகவினா எது, யார், ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. அதாவது வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்தே வினா பொருளை தரும். இந்த வினா எழுத்தை நீக்கினா சொல்லின் உள்ளேயே இந்த வினா எழுத்துக்கள் இருக்கும். இதை நீ பிரித்தா பொருள் தராது. இதுதான் வந்து அகச்சுற்று. அவனா, வருவானோ. இச்சொற்கள் வந்து ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்கள் நீக்கினாலும் பிற எழுத்துக்களுக்கு பொருள் தரும். இது வந்து புறத்தே வெளியே இருந்து பொருள் தரும். அவனா இது வந்து சொல்லின் இறுதியில் வர எழுத்துக்கள் வந்து புறவினாவில் வரும். அவனா, அவனானா ஆ லாஸ்ட்ல வருது. அதை பிரிச்சுட்டா அவன் அப்படின்னு வரும். வருவானோ அந்த ஓவை பிரிச்சுட்டா வருவான் அப்படின்னு வரும். புறவினா சொல்லின் இறுதியில் வர எழுத்துக்களை பிரித்தாலும் பொருள் தரும். இது வந்து புறவினா. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பாருங்க. நீர் வந்து எங்கே தேங்கி இருக்கிறது? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? நம்ம இதுவரையிலும் இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இந்த மூன்றையும் பார்த்தோம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இதெல்லாம் தனித்தனியாக போட்டிருக்கோம். இப்போ வந்து மூணையும் ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ரொட்டீனாக வரும். Thank you to all.